வணக்கம் நண்பர்களே. மிகப்பெரிய சினிமா பின்புலம் இருந்தும் தனது சொந்த ரத்தங்கள் சினிமாவில் இருந்தும் ஜொலிக்க முடியாத நட்சத்திரங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது வாரிசுகள் நிறையா சினிமாவில் ஜெயிச்சிருக்காங்க. அதில் ஜெயிக்க முடியாத வாரிசுகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக பார்க்க போகிறது நடிகர் உதயா. இவர் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா இயக்குனர் ஏஎல் அழகப்பனின் இளைய மகன். ஏஎல் அழகப்பன் யாருன்னு பார்த்தீங்கன்னா பூக்களை பறிக்காதீர்கள், பூ பூவா பூத்திருக்கு, பூமழை பொழியுது, நம்ம ஊர் நல்ல ஊர், இப்படி நிறைய படங்களை டைரக்ட் பண்ணியிருக்காரு. வெற்றி பட இயக்குனர். இவரோட மூத்த மகன் வந்து ஏஎல் விஜய். இவர் வந்து கிரீடம், தலைவா, லக்ஷ்மி இப்படி நிறைய படங்களை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இவர் ஒரு வெற்றி பட இயக்குனராக வளம் வந்துட்டுருக்காரு. இவரோட தம்பி தான், அதாவது ஏஎல் விஜயோட தம்பி தான் உதயா. இவர் வந்து திருநெல்வேலி அப்படின்னு ஒரு படத்தில் நடித்தார். அதுக்கப்புறம் வந்து அவருக்கு சரியான வாய்ப்புகள் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு 2-3 படம் ஆவிக்குமார் இந்த மாதிரி 2-3 படம் நடித்தார். பெரிய அளவில் அவருக்கு வாய்ப்புகளும் வரல, அவரால் ஜொலிக்கவும் முடியலை. அடுத்து நம்ம பார்க்க போகிற நடிகர் கிருஷ்ணா. இவர் இயக்குனர் விஷ்ணுவர்த்தனின் சொந்த சகோதரர். இயக்குனர் விஷ்ணுவர்தன் பில்லா, ஆரம்பம், சர்வம், அறிந்தும் அறியாமலும், பட்டியல் இப்படி நிறைய படங்கள் இயக்கியிருக்காரு. நிறைய வெற்றி படங்களை இயக்கியிருக்கிறாரு. இவரோட தகப்பனார் அவரும் ஒரு ப்ரொடியூசர் தான். இருந்தால் கூட கிருஷ்ணாவால் ஜொலிக்க முடியல. அதாவது கழுகு, அப்புறம் வந்து வானவராயன் நல்லவராயன் சில படங்கள் நடித்தார். பெரிய அளவில் ட்ரை பண்ணால் கூட அவரால் ஜெயிக்க முடியல. அடுத்து ராகவா லாரன்ஸின் சொந்த சகோதரர் எல்வின். ராகவா லாரன்ஸ் வந்து ஒரு நடிகர், நடன இயக்குனர், தயாரிப்பாளர், இப்படி பல முகங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு வெற்றிப்பட நடிகராக, வெற்றிப்பட இயக்குனராக வலம் வந்துட்டுருக்கிறாரு. இவரோட வந்து சகோதரர் எல்வினை எப்படியாவது ஹீரோவாக்கணும் அப்படின்னு சொல்லி இவரோட சில படங்களில் வந்து டான்ஸ் ஆடுவார், சின்ன சின்ன ரோலில் வருவார். பட் இருந்தால் கூட இவரை ஒரு நடிகராக வந்து ஹீரோவாக்கணும் அப்படின்னு சொல்லி KS ரவிக்குமாரை வச்சு பூஜை போட்டாங்க. பூஜை போட்டு கிட்டத்தட்ட 2 வருஷம் இருக்கும். ஆனால் படமும் அதுக்கான படம் தொடங்கவே இல்லை. அதுக்கான காரணம் தெரியல. அந்த படம் அப்படியே இருக்குது. அது போக சில படங்கள் நடிக்க ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. அதுவும் வந்து அப்படியே கிடப்புலே இருக்குது. அடுத்து சிறந்த திரைக்கதையாளர், இந்தியாவின் சிறந்த திரைக்கதையாளர், சிறந்த இயக்குனர், சிறந்த நடிகர்னு சொல்லக்கூடிய பாக்கியராஜ் அவர்களின் மகன் சாந்தனு. பாக்கியராஜ் வந்து பார்த்திங்கன்னா அதாவது இந்திய அளவில் மிகப்பெரிய ஒரு திரைக்கதை அமைப்பாளர், சிறந்த இயக்குனர் தான்.
நிறைய படங்கள் இயக்கியிருக்கார். நிறைய வெள்ளி விழா படங்கள் கொடுத்துருக்கிறாரு. அதாவது 80s இந்த பார்த்திங்கன்னா 80ஸில் அவருக்கு ஒரு முக்கியமான இடம் உண்டு. அப்படி இருந்து கூட அவரோட மகனை ஒரு பெரிய இடத்துக்கு அவரால் கொண்டு வர முடியல. சக்கரக்கட்டின்னு ஒரு படத்து மூலமாக அறிமுகப்படுத்தினார். நிறைய படங்களில் அவரோட இயக்கத்தில் நடிக்க வச்சார். இருந்தும் பண்ண முடியல. காரணங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாய்ப்புகள் வந்துச்சு. அந்த வாய்ப்புகள் எல்லாமே கையை விட்டு போச்சு. அதுக்கு முழுக்க காரணம் சாந்தனுன்னு சொல்ல முடியாது, அவங்களோட அப்பா பாக்கியராஜ் தான் காரணம். வந்து சுப்பிரமணியபுரம் கதையை சொல்லும்போது அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லி ஏகப்பட்ட சேஞ்சஸ் சொல்லி கடைசியில் சசிகுமார், இயக்குனர் சசிகுமார் வந்து இவரே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஜெய்யை வச்சு அந்த படத்தை ஆரம்பிச்சிட்டாரு. அதே போல் தான் பாய்ஸ்லேயும் கதையை சேஞ்ச் பண்ணணும்னு டேரக்டர் சங்கர்கிட்ட சொன்ன உடனே அவரும் அந்த படத்தில் வேறு ஆளை மாற்றி எடுத்துட்டாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சனால, அவர் தலையிட்டனால, நான் ஏற்கனவே பெரிய திரைக்கதை அமைப்பாளர், என் பையன் வந்து நல்லா வரணும்னா நான் தான் இது பண்ணணும் வைக்கணும்னு சொல்லி எதையா பண்ணி இது பண்ணிட்டாங்க. அதனால் அவரால் வர முடியலை, அவரால் மேலே வர முடியல. நிறைய படங்கள் நடித்தார். தங்கர்பச்சான் டைரக்ஷன் நடிச்சிருக்காரு. இருந்தாலும் மேலே வர முடியலை. மேலே மேலும் மேலும் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அடுத்து ஜித்தன் ரமேஷ். இவர் நடிகர் ஜீவாவின் சகோதரர், தயாரிப்பாளர் RB சௌத்ரியின் மூத்த மகன். இவர் வந்து பார்த்திங்கன்னா ஜித்தன்கிற ஒரு படத்தில் நடித்தார். ஒஸ்தி அப்படிங்கிற படத்தில், அதாவது சிம்பு நடித்த ஒஸ்திங்கிற படத்தில் வில்லனாக நடிச்சிருப்பார். அது போக சில படங்கள் நடித்திருந்தால் இருந்தால் கூட இவரால் ஜீவா அளவுக்கு மேலே வர முடியலை. அதுக்கு காரணம் கதையை செலக்ட் பண்ணது இல்லையா, இல்லை என்ன ப்ராப்ளங்கிறது தெரில. கடைசியாக அவர் வந்து பிக் பாஸில் கலந்துக்கிட்டார். இருந்தால் கூட இன்னும் அவரால் முன்ன வர முடியலை. அடுத்து இயக்குனர், நடிகர், நடன இயக்குனர், தயாரிப்பாளர் என பல முகங்கள் கொண்ட பிரபுதேவா அவர்களின் சகோதரர்கள் ராஜு மற்றும் நாகேந்திர பிரசாத். இவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு படத்தை நடிச்சிருக்காங்க. 1 2 3 அப்படிங்கிற படம். அது போக வந்து இவங்களோட தகப்பனார் சுந்தரம் ஒரு மிகப்பெரிய ஒரு நடன இயக்குனர். இருந்தால் கூட இவங்க 2 பேரால், அதாவது பிரபுதேவா அளவுக்கும் அவங்க அப்பா அளவுக்கும், அதாவது அவங்க அப்பாவோட பிரபுதேவா பல மடங்கள் மேலே இந்திய அளவில் மிகப்பெரிய, அதாவது இந்தியாவின் மைக்கேல் ஜாக்சன் சொல்கிற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு நடன இயக்குனர், நடனம் ஆடுபவர் அப்படின்னு சொல்லி நடனம்னாலே பிரபுதேவா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பேர் இருக்குது அவருக்கு. அந்த இருந்தால் கூட இவங்க 2 பேரும், அதாவது இப்போ ராஜுவும் நாகேந்திர பிரசாதும் அந்த அளவுக்கு அவங்களால முன்னேற முடியலை. ராஜு வந்து ஒரு படம், சில படங்களில் வந்து நடன இயக்குனராக இருந்தால் கூட இயக்குனர் ஆவதுக்குன்னு சொல்லி ஏகன் அப்படின்னு ஒரு படத்தை எடுத்தார் அஜித்தை வச்சு. அந்த படம் ஓடலை, பெரிய அளவுக்கு போகலை. இருந்த அதனால் அவரால் பெரிய அளவுக்கு வர முடியல. அடுத்து வந்து நாகேந்திர பிரசாத் வந்து சில படங்கள் நடன இயக்குனராக பணிபுரிந்தார். சில கன்னட படம் இயக்குனார். இருந்தாலும் அவராலையும் பெரிய அளவுக்கு முன்னேற முடியலை அவர் சகோதரர் அளவுக்கு. அடுத்து நடிகர் பிரகாஷ்ராஜின் தம்பி பிரசாத் ராஜ். அதாவது பிரகாஷ்ராஜ் வந்து ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்கார். ஒரு வில்லனாகவும் ஒரு குணச்சித்திர நடிகராகவும் ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்கார். இவரோட தம்பி பிரசாத் ராஜ் அப்படிங்கிறவர் வந்து அவரை மாதிரியே ஒரு நடிக்கணும் அப்படின்னு சொல்லி சில படங்கள் நடித்தார். இருந்தாலும் எடுபடலை. அவர் இந்த மாதிரி ஒரு நடிகர் இருக்கிறதே நிறைய பேருக்கு தெரியாது. அடுத்து அஜய் கிருஷ்ணா. இவர் வந்து நடிகர் விஷாலின் சகோதரர். அதாவது பார்த்திங்கன்னா விஷாலுக்கு முன்னாடியே வந்து இவர் நடிக்க வந்துட்டார். நடிக்க வந்து பார்த்திங்கன்னா சில படங்கள் நடித்தார். அதாவது பூப்பறிக்க வருகிறோம்னு ஒரு படம், இது வந்து சிவாஜி கூட நடிச்சிருப்பார். வந்து ஏ வெங்கடேஷ் வந்து அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருப்பார். அது போக சில படங்கள் நடித்தார். இருந்தாலும் பெரிய அளவுக்கு எடுபடாதனால அவர் தம்பி நடிக்க வந்தபோது இவர் தயாரிப்பாளராக இருந்து அப்படியே நடிப்பிலிருந்து ஒதுங்கிட்டார். அடுத்து பார்த்திங்கன்னா ராதா அவர்களின் மகள்கள் கார்த்திகா மற்றும் துளசி. அதாவது ராதா உங்களுக்கு தெரியும், 80s ஒரு மிகப்பெரிய புகழில் இருந்தவங்க, மிகப்பெரிய லெவலில் இருந்தவங்க. பார்த்திங்கன்னா இந்திய லெவலில், அதாவது எல்லா மொழிகள்லேயும் தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தின்னு எல்லா மொழிகள்லேயும், அதாவது அவங்க கல்யாணம் முடிஞ்சு முடிகிற வரைக்கும் கிட்டத்தட்ட டாப்பில் தான் இருந்தாங்க. அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய நடிகை. அவங்களோட மகள்கள் ஃபஸ்ட்டு வந்து கார்த்திகா வந்து ஒரு படத்தில் கோ படத்தின் மூலமாக அறிமுகமாகி இருந்தாங்க. அந்த கோ படத்தை தவிர அடுத்து வேறு எந்த படமும் பெரிய அளவுக்கு ஈடுபடலை. அதை அதாவது பாரதி ராஜா டைரக்ஷனை கூட ஒரு படத்தில் நடித்தாங்க. இருந்தாலும் படம் எடுபடலை, அப்படி ஒதுங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் துளசி வந்து மணிரத்னம் டைரக்ஷனில் கடல் படத்தில் நடித்தாங்க. அது போக சில படத்தில் நடித்தாங்க. அவங்களாலையும் பெரிய அளவில் அவங்க அம்மா அளவுக்கு வர முடியலை. அதனால் அவங்களும் ஒதுங்கிட்டாங்க. அடுத்து பிரேம்ஜி, அதாவது நம்ம விபியோட சகோதரர், அதாவது வெங்கட் பிரபுவோட சகோதரர் வெங்கட் பிரபு. அதாவது இளையராஜா ஃபேமிலியிலேருந்து வந்தால் கூட, அதாவது அவங்க அப்பா கங்கை அமரன், பெரியப்பா கங்கை அமரன் வந்து பல முகங்கள், அதாவது இயக்குனர், கதாசிரியர், மியூசிக் டைரக்டர் அப்படின்னு பல முகங்கள் அவங்க அப்பா கொண்டு, பெரியப்பாவோட மகன்கள் எல்லாம் மிகப்பெரிய ஆள். இருந்தாலும் வெங்கட் பிரபு வந்து தனக்குன்னு ஒரு இடத்த தக்க வச்சுக்கிட்டார். ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்குனராக வளம் வந்துட்டுருக்காரு. அதை நிறைய பேர் கம்பேக் கொடுத்தவர். அஜித்துக்கே கம்பேக் கொடுத்துருக்காரு. அது போக வந்து இவருக்கு ஒரு கம்பேக் கொடுத்துருக்காரு சிம்புக்கு. இது மாதிரி வந்து இப்போ வந்து விஜய் வச்சு எடுத்துகிட்ருக்காரு. ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்குனராக வளம் வந்துட்டுருக்காரு. அவரோட தம்பி வந்து பிரேம்ஜி வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து அவர் ஒரு மியூசிக் டைரக்டர். மியூசிக் டைரக்டராக இருந்தால் கூட நிறைய படங்களை அவரால் ஜொலிக்க முடியலை. அவங்களோட சகோதரர் படங்களில் மட்டும் அப்படி தலையை காமிச்சிட்டு அப்படி வந்துட்டுருக்காரு. அவரால் மிகப்பெரிய அளவுக்கு அவரால் ஜொலிக்க முடியலை. அடுத்து குரலரசன். இவர் நடிகர் சிலம்பரசனின் சகோதரர், டி ராஜேந்தர் அவர்களின் இளைய மகன். இவர் வந்து பார்த்திங்கன்னா சிலம்பரசன், அதாவது டி ராஜேந்தர் ஒரு மிகப்பெரிய அளவில் 80ஸில் கோல வச்சுனவர், சகலகலா வல்லவன் பேர் வாங்கினவர், பல பல கலைகளை கற்றறிந்தவர். அவரோட பையன், அதாவது சிலம்பரசனும் வந்து மிகப்பெரிய அளவில் சில மைனஸ் அவருக்கு இருந்தால் கூட அவருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் வச்சுருக்காரு. ஒரு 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 சிறந்த ஒரு ஸ்டார் இமேஜ் நடிகராக இருக்கார். இருந்தால் கூட அவரோட மகன், இளைய மகன் குரலரசனால் ஒரு இப்போ, அதாவது அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மியூசிக் டைரக்டராக இருந்தார். இது நம்ம ஆளு அப்படிங்கிற படத்தில், அதாவது சிம்பு நடித்த இது நம்ம ஆளு படத்தில் மியூசிக் டைரக்டராக இருந்தார். சில படங்களில் இப்போ மியூசிக் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் அவரால் பெரிய அளவில் ஜொலிக்க முடியலை. அடுத்து நடிகர் சத்யா. நடிகர் சத்யா வந்து ஆர்யா, நடிகர் ஆர்யாவோட சொந்த சகோதரர். ஆர்யா எப்படியாவது நடிகர் சத்யாவை ஒரு பெரிய நடிகர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப மும்முரமாக இருந்தார். சத்யாவும் புத்தகம், மாயவலை, அமரகாவியம், எட்டு திக்கும் மத யானை அப்படின்னு ஒரு 4 படங்கள் நடித்தார். அதுக்கு மேலே அவரால் ஜொலிக்க முடியலை. ஆர்யா அளவுக்கு அவரால் ஜொலிக்க முடியலை. அடுத்து நிசா அகர்வால். இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நடிகை காஜல் அகர்வாலின் சகோதரி. காஜல் அகர்வால் பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் எல்லா மொழி படங்களையும் நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நேம் இருக்குது. அதான் நிசா அகர்வால் வந்து சில படங்கள் நடித்தாங்க. அதாவது இஷ்டம் அப்படின்னு ஒரு 2-3 படங்கள் நடித்தாங்க. ஆனால் பெரிய அளவில் அந்த படமும் போகலை, அவங்களுக்கும் இந்த பெரிய வாய்ப்புகள் இல்லை. அடுத்து நடிகர் பிருத்திவிராஜ். இவர் வந்து மலையாள பிருத்திவிராஜ் இல்லை, இவர் நடிகர் பாண்டியராஜனின் மகன் பிருத்திவிராஜ். இவர் பாண்டியராஜனுக்கு வந்து 3 மகன்கள், பிருத்திவிராஜ், பல்லவராஜன் அப்படின்னு சொல்லி 3 மகன்கள் இருக்காங்க. அதில் வந்து ஒரு மகனை நடிகர் ஆக்கணும்னு ரொம்ப முயற்சி பண்ணார். முயற்சி பண்ணி அறிமுகப்படுத்தினார். அதுக்கு பிறகு சில படங்களும் நடித்தார். அவரால் பெரிய அளவில் ஜொலிக்க முடியல. பாண்டியராஜன் உங்களுக்கு தெரியும், நிறைய படங்கள், அதாவது இயக்குனர், நடிகர், அவருக்குன்னு ஒரு பேர் இருக்குது. இப்போ வரைக்கும் அவர் நடிச்சிட்ருக்காரு. காமெடி நடிகராக இருந்தால் கூட நடிச்சிட்ருக்காரு. நிறைய படங்களை ஹீரோவாகவும் இயக்குனராகவும் நிறைய படங்கள் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அவரோட மகனால் பெரிய அளவில் அவரை மாதிரி ஜெயிக்க முடியல. அடுத்து நடிகர் நகுல். இவர் வந்து நடிகை தேவயானியின் சொந்த சகோதரர். இவர் வந்து பாய்ஸ் படத்து மூலமாக அறிமுகமானார்.
சில படங்கள் நடித்திருக்கிறாரு. அதாவது தேவயானி உங்களுக்கு வந்து தெரியும், ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு நடிகையாக இருந்தாங்க. அவங்களுக்குன்னு ஒரு பேர் இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. நிறைய படங்கள் நடித்திருக்காங்க. இவங்களோட சகோதரன் நகுல் பாய்ஸ் படத்து மூலமாக அறிமுகமானால் கூட அதுக்கப்புறம் சில படங்கள் மாசிலாமணி, காதலில் விழுந்தேன், இப்படி படங்கள் ஒரு சில படங்கள் ஓடிச்சு. அதுக்கப்புறம் அப்படியே சில வாய்ப்புகள் இல்லாமல் அப்படியே ஆஃப் ஆகிட்டார். அடுத்து மனோஜ்குமார். மனோஜ்குமார் வந்து இயக்குனர் பாரதி ராஜாவின் மகன். ஃபஸ்ட்டு மனோஜ்குமார், மனோஜ் கே பாரதி, மனோஜ் பாரதி ராஜான்னு பல பல தடவை பேர் மாற்றிட்டார். இவர் வந்து பார்த்திங்கன்னா இயக்குனர் பாரதி ராஜாவை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. அதாவது தமிழ்நாட்டிலே வந்து அத்தனை இயக்குனர்கள் எடுத்தாலும் பாரதி ராஜாக்குன்னு ஒரு பேர் இருக்குது. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ட்ரெண்ட் சென்டர். ஸ்டூடியோவிலிருந்து படங்களை கிராமப்புறங்களுக்கு எடுத்து சென்றவர். அதாவது இயற்கை வெளிகளையும் பசுமைகளையும் அப்பட்டமாக காமிச்சவர். மனிதர்களோட, கிராமத்து மனிதர்களோட உணர்வுகளை அப்படி அப்பட்டமாக காமிச்சவர். மிகப்பெரிய ஒரு இயக்குனர். அவரோட மகன் வந்து எப்படியாவது வந்து ஒரு நடிகர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப மும்முரமாக இருந்தார். அதுக்காக படங்கள் தயாரித்தார். தாஜ்மஹால்னு வந்து ஒரு பெரிய படம் தயாரித்து ஒரு பெரிய ஒளிப்பதிவாளர், மிகப்பெரிய மியூசிக் டைரக்டர் ஏஆர் ரஹ்மான்லாம் போட்டு எடுத்தார். இருந்தாலும் படம் ஓடலை. அப்புறம் அல்லி அர்ஜுனா அப்படின்னு சில படங்கள் எடுத்தார், ஓடலை. அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன கதாபாத்திரத்தில் தான் நடிச்சுக்கிட்டு இருக்கார். இவரும் ஒரு இயக்குனர் ஆகணும் அப்படின்னு சொல்லி மார்கழி திங்கள்னு ஒரு படம் டைரக்ட் பண்ணார், அதுவும் போகலை. அடுத்து நடிகர் பாலா. இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயக்குனர் சிறுத்தை சிவா அவர்களின் சொந்த சகோதரர். சிறுத்தை சிவா வந்து ஒரு வெற்றி பட இயக்குனராக வலம் வந்திருக்காரு. அதுவும் அஜித்தோட ஆஸ்தான இயக்குனர். வந்து வீரம், விவேகம், விஸ்வாசம் அப்படின்னு சொல்லி நிறைய படங்கள், ஒரு 4-5 படங்கள் தொடர்ந்து அஜித்தை வச்சு எடுத்துட்டார். எடுத்திருந்து ஒரு வெற்றி பட இயக்குனராக ரஜினியை கூட வச்சு அண்ணாத்தன் படம் எடுத்துட்டார். இப்போ சூர்யாவை வச்சு கங்கோன்னு ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்காரு. ஒரு வெற்றி பட இயக்குனர் வரிசையில் அவரும் ஒருத்தராக இருக்கார். அவரோட சகோதரர் பாலா அன்புன்னு ஒரு படத்தில் நடித்தார். அதுக்கப்புறம் ஒரு சில படங்கள் நடித்தா கூட அவரால் பெரிய அளவுக்கு ஜொலிக்க முடியல. சில மலையாள படங்களையும் நடித்தார். இருந்தாலும் பெரிய அளவுக்கு அவரால் வர முடியல. கடைசியாக வாய்ப்பு இல்லாமல் அவரோட அண்ணனோட டைரக்ஷனில் அஜித்தோட சகோதரர்கள் 5 சகோதரர்கள் ஒருவராக நடிச்சிருப்பார். நடிகை சாந்தி பிரியா. இவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடிகை பானுப்பிரியாவின் சொந்த சகோதரி. அவங்க அறிமுகமாகும்போது அவங்க பேர் வந்து நிசாந்தி. எங்கள் ஊர் பாட்டுக்காரன் மூலமாக அறிமுகமானாங்க. அதுக்கப்புறம் நிறைய படங்கள், தாயம் ஒன்று, ரயிலுக்கு நேரமாச்சு, இப்படி நிறைய படங்கள் நடித்தாங்க. நடித்தா கூட வாய்ப்பு இல்லாமல் தெலுங்கு, ஹிந்தி படங்கள்லையும் சில படங்கள் நடித்தாங்க. இருந்தால் கூட பானுப்பிரியா அளவுக்கு அவங்களால வர முடியல. இதுபோல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோவும் உங்களை வந்து சேரும்.